சத்தியமாக எனக்கு மம்மி பிடிக்காது. அந்த ஷக்கீலான்ற பேரே எனக்கு பிடிக்காது.
எதனால?
சி, என்ன இவங்களாம் பொம்பளையா, என்ன இப்படிலாம் ட்ரெஸ் பண்ண.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
கல்யாணம்னாலே ஸ்ட்ரெஸ் தான். ஆனா கியான் த சிக்னேச்சர் செலிப்ரேஷன்ல எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட் அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்மளுக்கு கிடைக்கும்.
இன்னி வரைக்கும் எங்களை திருநங்கைகளா பார்க்க மாட்டாங்க. சில பேர் மகள்னு கூப்பிடுவாங்க, பட் அந்த பாண்டிங் இருக்காது.
இருக்காது.
ஆனா மம்மி வந்து எப்படின்னா சீரியஸாவே அந்த அந்த பாண்டிங்லேயே இருப்பாங்க.
ஸ்கூல் போகும்போது அம்மாவுடைய போஸ்டர் எல்லாம் ஒட்டியிருக்கும், இன்ஸ்கர்ட் போட்டுட்டு. கிளாஸில் ஒரு பசங்க கூட இருக்க மாட்டாங்க. நான் கேட்பேன், எங்கடா போகிறீங்கன்னா Shakila படம் பார்க்க போகிறேன்னு. திருப்பி ஸ்கூல் ஆரம்பிக்குது, சார் வந்து நீ வர.
எந்த ஸ்கூல் அது?
ஒரு ஏக்கம் அப்படின்னு ஒன்று இருக்கும்போது she came into your life. நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு கடவுளாக வந்து அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சாங்க.
சிம்பிளா சொல்லணும், அந்த அன்பு.
அன்பு.
நான் வந்த நேரமும் அவனுக்கு ஏக்கம் இல்லை, ஏன்னா நான் வந்துட்டேன். எனக்கும் அந்த ஏக்கம் இல்லை, ஏன்னா என் லைஃப்பில் அவன் வந்துட்டான். நான் மட்டும்தான் அவன் இவன் பேசணும், வேறு யார் பேசினாலும் எனக்கு பிடிக்காது. வேறு யாரும் தயவு செஞ்சு அதை ட்ரை பண்ணாதீங்க.
ரீசெண்டாக எனக்கு லாக்டவுனில் வந்துட்டு மேரேஜ் ஆச்சு. டிரான்ஸ்ஜெண்டர் மேரேஜ்னாலே நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி டைமில்
இது மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் சப்போர்ட் பண்ணுற என் பொண்ணுங்க எப்படி இருக்கிறாங்க, இவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க இப்போ கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் எங்கே இறங்கி போயிட்டாங்க? இவங்களுக்கு வந்து வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே ட்ரிபிள் டைம்ஸ். சாதாரணமாக சம்பாதிக்கிற நம்மளாலேயே நம்ம வாடகையை கட்ட முடியல, ட்ரிபிள் டைம்ஸ் எங்கெங்க கட்டுவாங்க?
நானும் சில டைம் தப்பு பண்ணுவேன், சில டைம் இல்லை நிறைய டைமே தப்பு பண்ணுவேன். நான் ஏன்னா
அவங்க சிரிக்கிறாங்க.
சிரிக்கிறாங்க.
நீங்கள் யார் என்ன எப்படி நினச்சாலும் இவங்க என் குழந்தைங்க தான், நான் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
Rednool presents the brave women Shakila. Title sponsor Doctor Srivarma Ayurveda, Prevention, Cure and Rejuvenation. Powered by Kian, the signature celebration. Snacks partner Chennai Kulfi.
நான் இவங்க எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். என்னோடய ஃபஸ்ட்டு பொண்ணு என் தங்கம். நான் வந்து இன்றைக்கி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. அப்போ தங்கம் என்கிட்ட வந்தது. தங்கத்தை பார்த்து தான் எனக்கு தைரியம் வந்தது. எனக்கு வந்து நிறைய விஷயத்தில் கான்ஃபிடெண்ட்டாக, மம்மி நீங்கள் இது பண்ணுங்கள், இதை நம்ம பண்ணலாம், இதுக்கு யோசிக்காதீங்க, நீங்கள் பண்ணுவீங்க, இப்படி சொல்லி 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 எனக்கு வந்து பயங்கர கான்ஃபிடென்ட் வந்ததும் தங்கத்தால். இன்னொன்று இங்கே வந்து எல்லாருக்கும் முன்னாடி நான் இப்போ சொல்லணும், திருநங்கை எனக்கு ஒரு எனக்கு ஒரு அம்மா இருக்காங்க, கிருபா அம்மான்னு சொல்லிட்டு. அவங்க என்ன தத்து எடுத்திருக்காங்க.
Yes yes.
அவங்கள பார்த்து ஓ வாழ்க்கையை இப்படி வாழணும்னு கற்றுக்கிட்டேன். அவங்களும் வந்து யார் வீட்டுக்கும் அவ்வளோ ஈஸியாக வரலாம் மாட்டாங்க. அவங்க வந்து முத முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு காரணமே தங்கம் தான்.
Thangam, okay.
பேசி அவங்கள வர வச்சு நீங்கள் வந்து அவங்களுக்கு தைரியம் சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க வந்ததுக்கப்புறமா என் லைஃபே மாறிப்போச்சு. அதாவது ஒரு அந்த டூ தௌசண்ட்லலாம் நான் ஸ்டார்டம்லேருந்து பணம் இருக்கிறப்போ அது வேறு, பட் எதுவுமே இல்லை, நில்லாக இருக்கும், நம்ம என்னடா பண்ண போகிறோம்னு நினைக்கும் போது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் தான் எனக்கு தங்கம்.
ம். ஆஹா.
ஓகே.
ஸோ அது அது ஷில்பா என்னோட ரெண்டாவது பொண்ணு, இவ வைஷு என்னோட மூணாவது பொண்ணு, மிலா இருக்கா, சாஷா இருக்கா, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
Vijay Vijay Vaishu, yes,
ஏன் இவங்க மூணு பேர் தான் வந்திருக்காங்க, இவங்க மூணு பேர் தான் கூப்பிட்டாங்களான்னு தெரியல எனக்கு.
தங்கம், நீங்கள் அப்படியே வியந்து போய் கேட்டுட்டு இருந்தீங்க அம்மா சொல்கிறது. கண்டிப்பாக பேசியே ஆகணும். How happy are you?
Very happy. எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி சொல்கிறதுன்னா, மம்மி வந்து எனக்கு ஒரு God gift.
Yes.
God gift.
First எனக்கு மம்மி பிடிக்கவே பிடிக்காது.
ஏன் என்னங்க ஓப்பனிங்ல என் கார்டு போட்டீங்க, ஏன் பிடிக்காது?
என்னங்க இது?
புரியல.
சத்தியமாக எனக்கு மம்மி பிடிக்காது. அந்த ஷக்கீலான்ற பேரே எனக்கு பிடிக்காது.
எதனால?
ஓகே, எதனால?
ஏன்?
நான் ப்ளஸ் டூ படிக்கும்போது ஸ்கூல் போகும்போது அம்மாவுடைய போஸ்டர் எல்லாம் ஒட்டியிருக்கும், this inskirt போட்டுட்டு. அப்போ நினைப்பேன், சீ என்ன இவங்களாம் பொம்பளையா, என்ன இப்படிலாம் இப்போ ட்ரெஸ் பண்ணிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே நான் போயிடுவேன். போயிட்டு கிளாஸ் ரூமில் போனதுக்கப்புறம் ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் பார்த்தா கிளாஸில் ஒரு பசங்க கூட இருக்க மாட்டாங்க. நான் கேட்பேன், எங்கடா போகிறீங்கன்னா, Shakila படம் பார்க்க போகிறேன்னுவாங்க. Shakila படமா, யார் அவங்க அப்படின்னு. அதை போஸ்டரை பார்த்தியே திட்டிகிட்டே இருப்பியே நீ, அவங்க தான் அப்படின்னாங்க. அப்படி என்ன படம் இருக்குன்னா, நான் போயிட்டு வரேன் நீ வரையான்னு கேட்டாங்க. நான்லாம் வரல, எனக்கு பிடிக்கவே இல்லை அவங்கள, அவங்க படத்துக்கு என்ன கூப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு நான் போகல.
ஆனால் எனக்கு யோசிச்சு பார்த்துருப்பீங்களா life?
இல்லை, அதுதான் மண்டே திருப்பி ஸ்கூல் ஆரம்பிக்குது. சார் வந்து எல்லாம் எங்கே போனீங்க ஆஃப்டர்நூன், யாருமே இல்லை ஃப்ரைடே அப்படின்னு கேட்குறாரு. Shakila படம் பார்க்க போனோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க கிளாஸில் பசங்க. என்ன ஏன்டா விட்டு போனீங்க அவரு கேட்குறாரு சாரு. என்ன காஞ்சிபுரம்.
எந்த ஸ்கூல் அது? கிளாஸ்ல இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண.
அதை கேட்டோடனே அப்படின்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்போல்லாம். பட்டு ஸ்கூல் வீடு அது மட்டும்தான், இந்த ரெண்டு மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு மூவிலாம் அம்மா பண்ணாங்க அப்படிலாம் எனக்கு தெரியாது.
But universe had other பிளான்ஸ்ல. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு போஸ்டரை பார்த்து திட்டிக்கிட்டு இருந்தீங்க, பட் லைஃப் வந்து அவங்களோட தான் இருக்கும் அப்படின்ட்டு.
ஆமாம், திட்டிகிட்டு இருந்தேன். அதுதான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, எப்போவுமே யாருமே நம்ம பார்க்குற கண்களால் தப்பாக பேசக்கூடாது. அதை நம்ம அப்படி பேசிட்டா கடவுள் நான் அன்றைக்கி இல்லைன்னு நினச்சிருந்தேன், ஆனால் இப்போ கடவுள் இருக்கார். ம் எனக்கு மம்மியை கடவுளாக கொடுத்துருக்காரு.
ஆஹா,
அதே கடவுள் அம்மா கிட்ட தான் இருக்கணும். நீ பேசின வார்த்தை தப்பு, அவங்க ஃபேமிலிக்காக இதை பண்ணாங்க, படம் நடித்தாங்க, ஏதோ பண்ணாங்க, what ever. ஆனால் அவங்களோட நல்ல மனசு, நீ போய் கூட இருந்து பழகிப்பார், அப்போ தான் தெரியும் அப்படின்னு எனக்கு கடவுள் கொடுத்தது. அம்மா கிட்ட வந்தேன், டூ தௌசண்ட் டென்னில் வந்தேன். ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆச்சு. இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கேன். நிறைய விஷயங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கிட்டேன், இப்போவும் கற்றுக்கிட்டே இருக்கேன்.
இன்னும் அந்த ப்ராக்ரஸ் போயிட்டே தான் இருக்கும்.
ஆமாம்.
கண்டிப்பாக உங்ககிட்ட இன்னும் நிறைய பேசலாம், பட் நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஷில்பா. எனக்கு வந்து அம்மாவை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா என் தங்கச்சி சொன்ன மாதிரி அம்மாவை வந்து வெளி தோற்றத்துக்கு நிறைய பேர் வந்துட்டு ஒரு மாதிரி நினைப்பாங்க. ஏன்னா அவங்க மூவியில் அந்த மாதிரி பண்ணுறதுனால அதுக்குன்னு அவங்க எல்லாம் அப்படி இருப்பாங்கன்னு நம்ம கெஸ் பண்ண முடியாது. ஆனால் நிறைய பேர் இன்னுமே ஒரு சில பேர் அந்த மாதிரி தான் சித்தரிச்சிட்டு இருக்காங்க.
ஆனால் மம்மி ரொம்ப சூப்பர் டைப், ரொம்ப ஸ்வீட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, மம்மி விருந்து இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. யார் வந்தாலும் சரி, ஃபுட்டு விஷயத்தில் சரி, மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறதுல சரி, ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதும் சரி, ரொம்ப ஓடி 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 போய் ஹெல்ப் பண்ணுற ஒரு நல்ல உள்ளம். ரீசெண்டாக எனக்கு லாக்டவுனில் வந்துட்டு மேரேஜ் ஆச்சு. அந்த இப்போ டிரான்ஸ்ஜெண்டர் மேரேஜ்னாலே நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி டைமில் மம்மி வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. நிறைய விஷயம் வந்துட்டு எனக்கு தோள் கொடுத்து, நீ வந்து தைரியமாக இருமா, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நிறைய விஷயம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் மம்மி கிட்ட தான் சொல்லுவேன்.
ம்
ஒருவேளை எனக்கு ஒரு அம்மா இருந்திருந்தால் இந்த அளவுக்கு செஞ்சுருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் எங்களுக்கெல்லாம் வந்து கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு ஷக்கீலாம்மா. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் ஒரு டைம் வந்து மம்மி கிட்ட சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ வந்து சோசியல் மீடியா நிறையா வளர்ந்துடுச்சு, யூடியூப் சேனல் வந்துடுச்சு, நிறையா இப்போது நிறையா வந்துடுச்சு, நிறையா அவார்ட் ஃபங்க்ஷன், சைமா ஃபங்க்ஷன் எது எது கூப்பிட்றாங்க. மம்மி ஒரு டைமில் வந்துட்டு பிஸியாக இல்லாமல் இருந்தாங்க. அப்போல்லாம் பார்த்தா ஷூட் கம்மியாக இருக்கும், நிறைய வராது. இப்போ நிறைய டெக்னாலஜி வந்துடுச்சு, மம்மியை எல்லா இடத்துக்கும் கூப்பிட்றாங்க. அப்போ மம்மியை ஷூட்டிங்னா ஷூட்டிங் மட்டும் தான் கூப்பிடுவாங்க. ரேரு ஏதாவது திறப்பு விழாக்கு அவங்க போகிறதுலாம். இப்போ மம்மிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அவங்க டேலண்ட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும்போது எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மீடியா வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க, சீரியஸ்லி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். நான் மம்மியோட மூணாவது பொண்ணு. மம்மியை பற்றி சொல்லணும் அப்படின்னா she is very sweet person. ஏன்னா அவங்கள பற்றி தெரியாத விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். மம்மி கிட்ட கொஞ்சம் தான் காசு இருந்தது, நீங்கள் எங்கன்னா கூட போனீங்க இல்லை எதனா வேணும்னா அவங்களுக்கு இருக்கோ இல்லையோ மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க. சீரியஸாகவே பார்த்தீங்கன்னா நான் மம்மி கூட நிறைய வாட்டி ஷாப்பிங் போவேன். அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்குறாங்களோ இல்லையோ எங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க முதல்ல. ஏன்னா உனக்கு இது பிடிச்சிருக்கா இதை எடுத்துக்கோ, அவ்வளோதான்.
வாங்கிக்கோங்க அப்படின்னு.
ஏன்னா மற்றவங்கள சந்தோஷப்படுத்துறது அவங்களுக்கு ரொம்பவே இஷ்டம். அது அது மட்டும் இல்லாமல் ரெண்டு சிஸ்டர்ஸுமே சொல்லிட்டாங்க. ஏன்னா மற்ற விஷயங்களுமே சரி, மம்மியை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். She is very sweet person. நிறைய பேருக்கு தெரியாது. பார்க்கும்போது மம்மியோட மூவிஸ் பார்க்குறாங்க, அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மீடியாவோட சப்போர்ட் நிறைய இல்லை. இப்போ நிறைய ஷோஸ்க்கு மம்மி வந்துட்டு எந்த இடத்துக்கு போனாலும் மம்மி Shakila மம்மி இல்லையான்ற மாதிரி தான் ஒரு ஒரு எம்டியாக இல்லாமல் இருக்குது. ஃபுல்ஃபில்லாக எல்லா இடத்துக்குமே போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே சொன்ன மாதிரி காட் கிஃப்டட் தான் நாங்கள் எல்லாமே அவங்களுக்கு பொண்ணாக இருக்கிறது.
எஸ்,
ஏன்னா திருநங்கை எங் இன்னி வரைக்குமே எங்களை திருநங்கைகளாக பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய ஒரு மகள்களாக மட்டும்தான். அது நிறைய பேருக்கு அந்த பாண்டிங், சில பேர் மகள்னு கூப்பிடுவாங்க, பட் அந்த பாண்டிங் இருக்காது. ஆனால் மம்மி வந்து எப்படின்னா சீரியஸாகவே அந்த அந்த பாண்டிங்லேயே இருப்பாங்க.
இருக்காது. எஸ்,
நீ ஏன் இப்படி பண்ணுற, இந்த நெயில் பாலிஷ் ஏன் போடுற, இந்த ஹேர் டூ ஏன் பண்ணுற, மாற்று அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான் நாங்கள் இன்றைக்கி தங்கம் எனக்கு சொல்லிட்டாங்க, ரெட்நூல்லேருந்து கால் வந்தோடனே சர்ப்ரைசிங்காக நம்ம எல்லாருமே போகலாண்டி மம்மியை பார்த்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு.
ஆ
Love you mummy.
Okay,
கண்டிப்பாக. ரொம்ப உங்கள் மூணு பேருக்கும் நான் கேட்கணும்னு இருந்தேன். ஒரு ஏக்கம் அப்படின்னு ஒன்று இருக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு கடவுளாக வந்து அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. ஒரு ஏக்கமை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறது வந்து Shakila அவங்க தான் பண்ணாங்க. அந்த ஏக்கம் அது இவ்வளோ வருஷம் கழிச்சு தான் கிடைக்குமா அப்படின்ட்டு யோசிச்சது உண்டா?
நான் யோசிச்சிருக்கேன் மேம். நான் சொல்லியிருக்கேன் அம்மா கிட்ட, மம்மி நான் வந்து டிவியில் நிறைய பார்க்குறேன், ஃபிலிம்ஃபேர் அவார்டெலாம் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு இது பண்ணுறாங்கம்மா. நீங்கள் என்னை வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி படம்னு மட்டும்தான் தெரியும். ஏன்னா மம்மி வந்து நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, ஐட்டம் சாங்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய கேரக்டர் ரோல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு சில மூவிலாம் இன்னுமே பார்க்கலாம். அப்போ வந்துட்டு நான் சொல்லுவேன் மம்மி கிட்டே, ஏன் மம்மி இந்த மாதிரிலாம் ஏன் மம்மி உங்களை கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு கேட்பேன் நான். அதுக்கு மம்மியை வந்து அப்படியே சும்மா சிரிச்சிட்டு விட்டுருவாங்க. ஆனால் எனக்கு தோணுச்சு, என்னைக்காவது இந்த மாதிரி மம்மி வந்து அவங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, இப்போ வந்து ஷக்கீலானா இப்படி தான் அப்படின்னு ஒரு நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி அவங்க ஒரு அம்மாங்கிறது அவங்க உணர்றாங்க, மற்றவங்களுக்கு அது தெரியப்படுத்துகிறாங்க அவங்க எப்படிங்கிறது. ஏன்னா இப்போ எத்தனையோ பேர் அம்மாவை அம்மான்னு கூப்பிடும் போது எங்களுக்கு இன்னும் பெருமை தான்.
லைஃப்பில் வந்து நான் சொன்னேன் அந்த யூனிவர்ஸ் ஹேஸ் எவ்ரி திங் அப்படின்னு இருக்கும்போது, ஒரு ஏக்கத்தில் இருக்கும்போது she came into your life அப்படின்னு இருக்கும்ல. ஸோ கண்டிப்பாக அதை பற்றி சொல்லியா எமோஷ்னல் ஆக வேண்டாம். பட் யா, அந்த ஏக்கம் ஒரு ஒரு டைம் வந்து இருந்திருக்கும்ல, நம்மளுக்குன்ட்டு யாராவது இருப்பாங்களான்ட்டு she came into your life.
சிம்பிளாக சொல்லணும், அந்த அன்பு.
அன்பு.
அதாவது தங்கத்துக்கு அந்த கேள்வியே புரியல. ஏன்னா அந்த நான் வந்த நேரமும் அவனுக்கு ஏக்கம் இல்லை. ஏன்னா நான் வந்துட்டேன்.
ஆமாம்,
எனக்கும் அந்த ஏக்கம் இல்லை. ஏன்னா என் லைஃப்பில் அவன் வந்துட்டான்.
ஓகே.
நான் மட்டும்தான் அவன் இவன் பேசணும், வேறு யார் பேசினாலும் எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஓ
ஏன்னா நான் நான் வந்து அவனோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்துருக்கேன். அதனால நான் பேசலாம், வேறு யாரும் தயவு செஞ்சு அதை ட்ரை பண்ணாதீங்க. ஸோ தங்கத்துக்கு அதை பற்றி தெரியல. அஃப்கோர்ஸ் அவங்க வீட்டில் ஆக்செப்ட் பண்ணாதால அந்த ஏக்கத்தை பற்றி
ம் ம்
இவளுக்கு தெரியும், ஷில்பாக்கு தெரியும். வைஷு வீட்டில் ஆக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவள் அவங்க ஃபேமிலியோடு தான் சந்தோஷமாக இருக்கா.
ஓகே,
ஸோ அதனால் அவளுக்கு அந்த ஏக்கம் கிடையாது.
that's great.
உண்மையிலே நான் வந்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா உன்னை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு.
இதில் வந்து மம்மிக்குமே ஒரு பார்ட் இருக்குது. ஏன்னா திருநங்கைகளை பற்றி புரிதலே நிறைய பேருக்கு வந்துட்டு சரியான புரிதல் கிடையாது.
இல்லை.
அந்த டைமில் வந்துட்டு மம்மி வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசினதாக இருக்கட்டும், எங்களுக்கு வந்துட்டு சொல்லுவாங்க, டாக்டர் கிட்டலாம் கவுன்சிலிங் போகும்போது மம்மி என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க வந்துட்டு அவங்க வேணும்ன்ட்டு மாறலை, என் வீட்லேயும் ஒரு திருநங்கை இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மற்ற திருநங்கைகளுக்காகவும் இன்றைக்குன்னு கிடையாது, எல்லா இடத்துலையுமே திருநங்கைகளுக்காக மம்மி பேசிகிட்டே இருப்பாங்க, எப்பவுமே பேசிகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசினது எங்கள் வீட்டில் அந் அந்த மாதிரி டைமில் தான் அக்செப்டன்ஸ். இப்போ வரைக்கும் அப்பா அம்மா கிட்ட மம்மி பேசுவாங்க. பேசிட்டு நான் எங்கே இருக்கேன்னு கேட்டால் த்ரீ டு ஃபோர் டேஸ் கூட மம்மி வீட்டில் இருந்தேன்னா ஷக்கிமா வீட்டில் இருக்கீங்களா, சரி இருங்க, அதனால் ரொம்ப தைரியமாக விட்டுடுவாங்க. நாங்கள் ரொம்ப ஜாலியாக மம்மி கூட பேசிக்கிட்டு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஃபன் தான் பண்ணிகிட்டு இருப்போம்.
அது பார்த்துருக்கோம், அந்த ஃபன்ல பார்த்துருக்கோம்.
மெயினாக நான் ஒன்று சொல்லணும், டிரான்ஸ்ஜெண்டர்ஸை நான் சப்போர்ட் பண்ணுறேன். அப்படியே வந்து உதயநிதி சாரோட ஒய்ஃபும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த படங்கள்லாம் அப்படி வந்ததால், இந்த படத்தில் ஏதோ சீன்ஸ் கே மேரேஜ் எல்லாம் வச்சதால் ஏன் சப்போர்ட் பண்ணக்கூடாது?
ம் ம்
Okay okay.
நீங்களும் பண்ண மாட்டீங்க, பண்ணுறவங்களையும் ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு உண்மையிலேயே எனக்கு அது புரியலை.
காதலிக்க நேரமில்லை.
ஓகேங்களா?
Okay okay.
என்ன அவங்களும் நம்மளை மாதிரி எத் எத்தனை பேர் ஆக்சிடெண்ட் ஆகி இவங்க ரத்தம் கொடுத்துருக்குறாங்க. அப்போது அந்த ரத்தம் டிரான்ஸ்ஜெண்டர் ரத்தம் வேணான்னு சொல்லியிருக்கீங்களா? இது ஒரு முட்டாள்தனமாக இருக்குது. எனக்கு பொதுமக்களை பார்த்து கேட்கணும். வந்து பாருங்கள், உங் உங்ககிட்ட இதை நாங்கள் ஏன் நான் ஏன் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, உங்கள் வீட்டில் இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் ஏற்றுக்கோங்க, இல்லை அது ஏற்றுக்கிறது எப்படின்னு க நான் சொல்கிற இடத்துல போய் கவுன்சிலிங் எடுங்க. இதுதான் நான் இதுக்கு தான் நான் இது ஒரு விழிப்புணர்வு மாதிரி சொல்கிறேன். இது மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. நான் சப்போர்ட் பண்ணுற என் பொண்ணுங்க எப்படி இருக்கிறாங்க? இவங்களை நீங்கள் வேறு எங்கெல்லாம் பார்த்துருக்கீங்க? ரீல்ஸ் பண்ணுறாங்க, இவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க இப்போ கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க, இவங்க வந்து இப்போ நிறைய அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வாவ்!
பார்த்துட்டு இருக்கோம், சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ இவங்கெல்லாம் எங்கே இறங்கி போயிட்டாங்க? எல்லாருமே ஒரு கை கொடுத்தோன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல. நீங்கள்
அது
சீரியஸ் சீரியஸ்.
நீங்கள் ஒரு ஹெல்ப்பு, நீங்கள் ஒரு ஹெல்ப்பு, நீங்கள் வந்து வாங்க தங்கம், நம்ம வந்து இங்கே ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, வந்து நீங்கள் வந்து ஒரு பார்ட்டில் ஒரு கொஸ்டின்ஸ் கேளுங்க, நீங்கள் விஜே பண்ணுங்கள், நீங்கள் எம்ஜே பண்ணுங்க சொல்லுங்களேன். இதுதானங்க எதிர்பார்க்குறோம். நீங்கள் வேலையும் தரமாட்டீங்க. எதை பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே ட்ரிபிள் டைம்ஸ் தெரியாதா உங்களுக்கு?
வீடும் அவ்வளோ ஈஸியா கிடைக்காது அது.
ஏன் அது தெரியும் தெரியும் தெரியும். எஸ் எஸ் அது தெரியும் அது தெரியும்.
ம்.
எஸ்.
கிடைக்காது.
ட்ரிபிள் டைம்ஸ் இவங்களுக்கு வீட்டு வாடகை. சாதாரணமாக சம்பாதிக்கிற நம்மளாலே நம்ம வாடகையை கட்ட முடியல, ட்ரிபிள் டைம்ஸ் எங்கெங்க கட்டுவாங்க? ஸோ இதெல்லாம் தான் ஒரு விழிப்புணர்வு பேசணுன்றதுக்காக தான் நான் வந்து இதை பேசுகிறேன்.
ம் ம்
பட் மற்றபடி நீங்கள் யார் என்ன எப்படி நினச்சாலும் இவங்க என் குழந்தைங்க தான், நான் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
Super super point seriously. Okay, இப்போ தங்கம், இப்போ நீங்கள் சொல்லுங்கள். இப்போ மேம்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் எனக்கு சொன்னாங்க, எனக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும், சமைச்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. ஆனால் நான் சமைப்பேன், ஆனால் அடுப்பு நான் பற்ற வைக்க மாட்டேன், அடுப்பு வந்து தங்கம் தான் பற்ற வைப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ஏன் மேம் அடுப்பு பற்ற வைக்கிறது பயம் அப்படி?
இல்லை, அடுப்பு பற்ற வைக்க பயம் இல்லை, சிலிண்டர் மாற்றணுன்னா எனக்கு பயம். சிலிண்டர் காலி ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே தங்கம் ஃபிக்ஸ் பண்ண போகுதுன்னா நான் கிடுகிடு கிடுகிடுன்னு நடு ரோட்டில் நிற்பேன் சத்தியமாக.
ஓகே
அண்டு ஒன்றும் இல்லை, அது ஒரு பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு அவள் கை ரொம்ப ராசி, அதனால அவளை பற்ற வைக்க சொல்லுவேன்.
சரி.
கட்டிங்கெல்லாம் அவங்க பண்ணுவாங்க, நம்ம சும்மா அப்படியே டிங் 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 பண்ணி விட்ருவோம்.
ஆ ஓகே, மூணு பேட்டுமே. எஸ்.
அந்த கட்டிங் பண்ணாமே நான் சொல்லுவேன், இதை இப்படி போடு, இதை அப்படி பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏன் நீங்கள் சொல்கிறீங்க, அது நானே பண்ணிப்பேன்ல, நீங்கள் அதை சொல்கிறீங்க. இது ரெண்டு பேருக்குள்ளே சமைக்கும் போது நிறைய வாக்குவாதங்கள் நடக்கும்.
ஓகே.
ஆமாம், அவங்க ரெண்டு பச்சை மிளகா போடணும், ஏன் நான் நாலு தான் போடுவேன், நீங்கள் என்ன ரெண்டு சொல்கிறீங்க?
எங்க அங்கேயும் ஒரு குக் வித் கோமாளி போயிட்டு இருந்தது போல.
இப்போ இல்லை, பட் அதெல்லாம் ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடியே இதெல்லாம் நடந்தது.
முன்னாடி ஆ.
இப்போ வந்து நான் தைரியமாக எந்த ஊருக்கு போனாலும் நான் வந்து தங்கம் என் கூட வருதுன்னா எனக்கு டென்ஷனே கிடையாது. எவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் தங்கம் கிச்சனுக்குள்ளே போயிடும்.
ஆ
குல்லு மணாலிலேருந்து இப்போ வரைக்கும் ஃபோன் வந்துட்டுருக்கு, ரசம் எப்படி வைக்கிறது, முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு.
ஓ
அவங்க வந்து ஹிந்தியில் கேட்பாங்க, நான் மேடம்மை பார்ப்பேன், அவங்க என்ன கேட்குறாங்க பதில் சொல்லுன்னு.
ஓகே.
ரெசிபி குடுக்குறாங்க.
மம்மி அந்த பெருங்காயம் என்ன மம்மி சொல்கிறது இவனுங்கிட்ட அப்படின்னா ஹிங், இங்கிலீஷ்லேயே சொல்லாதீங்க எப்பா, ஹிங்கு தான்ப்பா, ஹிந்தியில் தான்ப்பா சொல்கிறேன். ஸோ இவங்க சொல்ல சொல்ல அந்த இன்க்ரீடியன்ஸை நான் வந்து மணாலி ரெசார்ட் மனா மணாலி ரெசார்ட் ஷெஃப்புங்களுக்கு சொல்லுவேன்.
மணாலி ரெசார்ட்ல இருக்கவங்க. ஓகே
ஸோ எங்கே போனாலுமே எனக்கு ஒரு நாள் தான் ஹோட்டல் சாப்பாடு, மறுநாள் என்னால் சாப்பிட முடியாது. தங்கம் வந்து எந்த ஊருக்கு போனாலும் பாஷை தெரிகிற ஊர் தெரியாத ஊர், அது எப்படி பேசிட்டு அவங்க கிச்சனுக்குள்ளே போயிடுவாளோ, போயிட்டு நமக்கு தேவையான சாப்பாடு வந்துடும். இது உண்மை.
ஓகே ஓகே எங்க போனாலும் எங் எந்த ஊர்?
அண்டு எந்த ஊருக்கு போ நாங்கள் வந்து காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் போயிருக்கோம்.
ஓகே.
கன்னியாகுமரியிலையும் அவனுக்கு தெரிஞ்ச வீடுங்க இருப்பாங்க, தெரியுதோ தெரியலையோ அவன் பாட்டுக்கு உள்ளே போயிடுவாப்புல. அப்படியே பேசிட்டு கீசிட்டு போயிட்டு அவங்களுக்கும் சமைச்சு வச்சுட்டு
ஆ
நம்மளுக்கும் தேவையானது.
நமக்கும் சமையல் எடுத்துன்னு வந்துடுவாப்புல.
ம்.
திடீர்னு ஒரு நான் ஒரு முப்பது பேர் நினச்சிருப்பேன், இன்றைக்கி ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்ருப்பேன், ஒரு அறுபது பேர் வந்துடுவாங்க.
ம்
என்ன பண்ணி சமாளிப்பாப்புலன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகும். சரி பிரியாணி ஹோட்டலில் ஆர்டர் பண்ணலாமான்னு, நீங்கள் போங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் போங்களேன்னு. பத்து நிமிஷத்தில் ஏதோ ஒரு முட்டை முட்டை பொடி மாசும் ரசமும் சாம்பாரும் பத்து நிமிஷத்தில் வந்துடும்.
ஓகே.
அது வந்து அது கடவுளோட கொடுப்பனை. அந்த மாதிரி கை அவனுக்கு டக்கு டக்கு டக்குன்னு சமைச்சு ஃபஸ்ட் கிளாஸாக கலக்கிடுவாப்புல.
சமையல் எஸ்
அண்ட் என்னோட சமையலே தான்
ஒரு ப்ரௌட் மொமெண்ட்ல இருக்காங்க. டிட்டோ.
மேம், அது நான் ஆக்சுவலாக
டிட்டோ. என் சமையல் அப்படியே அப்படியே சமைப்பாப்புல.
ஓகே
அவங்க நெத்திலி ஃப்ரை நல்லா பண்ணுவாங்க.
ஃப்ரை
ஆஹா,
ஆமாம், மற்றதெல்லாம் என்னதோ செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், இது வரைக்கும்
இருந்தா எங்க
உங்களை தான் சொல்றாங்கன்னு
மேம்
எடுத்துகிட்டு வரல.
நினைக்கிறேன்.
அவங்க அவங்க அவங்க
இவளா, இவ வந்து ஐயோ
அதை தான் உங்களை தான் சொல்ல வரல.
சொல்றதுக்குள்ளேயே ஐயோ.
இந்த பீன்ஸு கேரட்டு பொரியல், அதில் உப்பு மட்டும்தான் நிறைய இருக்கும், பீன்ஸ் கேரட்லாம் கம்மியாக இருக்கும். மேடம் வந்து சமையல் எக்ஸ்பர்ட் கிடையாது. மேடம் வந்து styling, makeup and she's basically an actress.
Okay yes இப்போ அது
அதனால அதிலலாம் அவள் இதுவாக இருப்பாள். தங்கம் தான் ஆல் இன் ஆல்.
ஓகே
சமையல், டான்ஸிங், சிங்கிங், ஆமாம், மேக்கப் மேக்கப் மட்டும் யார் போட்டால் தான் செட் ஆகும்னு எனக்கு தெரியாது.
சிங்கிங்
எப்பேற்பட்ட மேக்கப் மேன் போட்டாலும் அதுக்கு வந்து திருப்தி வராது.
ஆ ஓகே
நான் ஹைதராபாத் போயிருந்தோம். அம்மா பிக் பாஸ் என்ட்ரி கொடுக்கும்போது நாகார்ஜுனா சார் ஸ்டேஜ் எல்லாம் வந்து அவர் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, சீக்கிரம் அவங்க பொண்ணை கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ம்
அப்பயும் நான் மேக்கப் போட்டிருந்தேன். இன்னும் கொஞ்ச நேரம் இருங்களேன் ப்ளீஸ் வந்து, இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ் வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லிட்டே இருப்பேன்.
ஓ அங்கேயே ஓகே
பட் மேக்கப் யார் போட்டாலும் எனக்கு அது கரெக்டாக இருக்காது.
ஓகே. இப்போ மூணு பேர்ட்டுமே காமனான ஒரு கொஸ்டின். இப்போ Shakila அவங்கள பற்றி இப்போ மேம் சொன்னாங்க, ஏன்னா நான் வந்து எண்ணிட்டு அந்த கோவம் எனக்கு ரொம்ப வரும், நான் எண்ணுவேன், எண்ணி பார்த்துட்டு அந்த தப்போட கவுண்ட்டை பார்த்துட்டு நான் வந்து கோவப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேமோட கோவத்தில் ஏதாவது திட்டுகள் வாங்கினது ஏதாவது உண்டா?
இன்னும் அவங்க இப்பவே சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
மேம் தங்கம் சிரிக்கிறீங்க ஏங்க?
ரொம்ப அடி வாங்கியிருக்கீங்க போல.
தேவையில்லாமலாம் கோவப்பட மாட்டாங்க.
ஆ
இன்றைக்கி நம்ம காலையிலேருந்து நைட்டு செவன் ஓ கிளாக் வரைக்கும் என்ன பண்ணுறோன்னு எல்லாம் மைண்டில் வச்சுப்பாங்க. நான் என்ன தப்பு பண்ணுறேன் அப்படின்னு.
ஆ
நைட் ஆனால் கே கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க.
மேம் அதான் அந்த பதிமூணா மேம் கவுண்ட் பண்ணிட்டே. ஆ
பதிமூணு நாளாக தான்.
இதை இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணணும் அப்படின்னு மட்டும் கூப்பிட்டு திட்டுவாங்க. அது காலையில் எப்பவும் போல் நான் மறந்துடுவேன், அவங்களும் மறந்துடுவேன். ரொம்ப சீரியஸாக போச்சுன்னா டூ டேஸ் பேசாமே இருப்போம் வீட்டில்.
ஓகே,
சமைப்போம், சாப்பிட மாட்டோம். டெய் ஆமாம் சமைப்போம்.
சமைப்பீங்க, சாப்பிட மாட்டீங்க.
ஆனால் சாப்பிட
ஓகே, அந்த கோவத்தில்
ஆமாம், கோவத்திலே சமைச்சிடுவேன், ஆனால் சாப்பிட மாட்டோம்.
கோவத்தில் சாப்பிட
நானும் வாங்க மம்மின்னு கூப்பிட மாட்டேன், அவங்களும் வா அவளை கூப்பிடுன்னு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டேன்.
ஆ
அப்படியே இருக்கும். சமைச்ச சாப்பாடு வேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஆனால் அது டூ டேஸ் பேசாமலே தான்.
பேசாமல் தான் இருப்போம்.
அதுக்கப்புறம் டூ டேஸ் கழிச்சு
அந்த டூ டேஸில் நடுவில் யாருன்னா வந்து பேச வச்சுடுவாங்க.
மீடியேட்டர் யாராவது வந்துருவாங்க.
யாராவது யாராவது வந்து பேச வைக்கிறாங்களோ இல்லையோ, அவனுக்கே தோணும், ஐயோ இந்த பொம்பளை ரெண்டு நாளாக சாப்பிடாம இருக்கே, நம்மளா தாங்குவோம், இது எங்கேருந்து தாங்க போகுதுன்னு சொல்லிட்டு, சரி வாங்க நீங்கள் தான் தப்பு பண்ணீங்க, இருந்தாலும் பரவாயில்ல இப்போ நானே சாரி கேட்குறேன் வாங்க அப்படின்னு.
டூ டேஸ் ஆயிடுச்சு. ஆ அந்த மாதிரி
அது நான் சொல்ல வேணாம்னு நினச்சேன்.
பரவாயில்ல.
சொல்லிட்டாங்க அவங்க.
சொல்ல வேணாம்னு நினைச்சாங்களா அது?
அதனால் தங்கம் வந்து எப்படியும் கூப்பிட்ரும். எனக்கு ஒரு நம்பிக்கை, ஐயோ இந்த பக்கம் திரும்பவே மாட்டேங்கிறானே, இப்படி தான் டக் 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 அந்த ரூம் அந்த பக்கம் இந்த பக்கம், அதாவது வேணும்னே நம்ம கண்ணில் படுறது.
ம் ஆ ஆ ஆ
நானும் ஏக்கமாக இப்போ கூப்பிட்ருவான், இப்போ காஃபி எடுத்து வந்து கொடுப்பான், இப்போ டீ கொடுப்பான்.
அப்போ கூப்பிடுவாங்க. ஆ ஆ ஆ
ஆஹா, அப்புறம் ஒன்றரை நாள் மேக்ஸிமம்.
ஓகே, அதுக்கு மேலே தாகாது, பசிக்குதுடா.
அதுக்கப்புறமா நான் எதுவும் பேச மாட்டேன், அவனுக்கு புரிஞ்சிடும்.
சரி,
அப்படியே சோர்ந்து படுத்துக்கின்னு நான் ஒரு ஆக்டிங்லாம் பண்ணுவேன். அதை பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் அப்புறம் வந்து பார்த்து சரி எந்திரிங்க சாப்பிடுங்க, நீ சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னுவேன்.
அட்டென்ஷன் சீக் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆ ஆ ஆ ஆ
ஓ
நானும் சாப்பிட்றேன் வாங்க அப்படின்னு சமாதானம் ஆகிடும்.
சமாதானம். நீங்க
நீ சொல்லு.
ஓகே, கோபம் கோபம் Shakila அவர்களோட கோபம்.
அம்மாவோட கோ
கோவம் பற்றி பற்றி சொல்லணுன்னா, அவங்க வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டான பர்சன்.
ம்
மனசில் வச்சுக்கிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை மனசில் வச்சுக்கிட்டு நாளைக்கு பழி வாங்கலாம் அப்படின்வாங்க. அவங்க அந்த மாதிரி தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அவங்க. இப்போ நான் இந்த தப்பு பண்ணேன்னா ஏன் இந்த தப்பு பண்ணேன்னு பட்டும் படாமல் அழகாக சொல்லிடுவாங்க. அதுவும் மற்றவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி சொல்ல மாட்டாங்க. அதுதான் எனக்கு அவங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இதுதான் நீ பண்ணியிருக்க தப்புன்றதை குத்தி காமிப்பாங்களே தவிர அதை நம்ம திருத்திக்கிறதுக்காக அந்த ஒரு குணம் எனக்கு மம்மி கிட்ட ரொம்ப பிடிக்கும்.
திருத்திக்கணும். ம்
எனக்கு வந்து மம்மி கிட்ட பிடிச்சது என்னென்னா, நானும் சில டைம் தப்பு பண்ணுவேன். சில டைம் இல்லை, நிறைய டைமே தப்பு பண்ணுவேன் நான்.
<laughs> அவங்க சிரிக்கிறாங்க,
ஏன்னா
சிரிக்கிறாங்க.
கொஞ்ச நேரமா பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி.
ஏன்னா இல்லை, நான் நிறைய டைம் தப்பு பண்ணுவேன்.
ஆ
தப்பு பண்ணும்போது என்னை கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு எந்த விஷயம் தேவையோ அதை மட்டும் நீ பண்ணு, இதுதான் உனக்கு ஷூட் ஆகும், இது பண்ணுன்னு சொல்லிடுவாங்க.
ஆ
அதே மாதிரி நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் எனக்கு கோவம் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். நான் மம்மி எதிர்த்து பேச மாட்டேன்.
ம்
ஆனால் மம்மியை யாராவது எங்கேயாவது எதிர்த்து பேசினா மொதல் என்னுடைய அடி தான் ஃபஸ்ட்டாக இருக்கும். எங்கே இருந்தாலும் ஓடி வந்து அவங்கள சும்மா விட மாட்டேன், யாராக இருந்தாலும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
யாரா இருந்தாலும்
ஆனால் மம்மி என்னை திட்டுறது எனக்கு பிடிக்கும். ஏன்னா நம்ம ஒரு அம்மா அம்மா தான் நம்மளை கேட்பாங்க, தப்பு பண்ணால் வேறு யார் கேட்பா?
உரிமையோட உரிமையோட பேசுவாங்க.
அதனால் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மில்லா பத்தி பேசி ஆகணும்.
Yeah, she's fine. She's
Milla actually social மீடியாவில் பெருசாக இப்போ இல்லை. Actually
to and fro Dubai போய் வந்துட்டுருக்கா. அதனால தான் இப்போ அதிகமாக இல்லை. அங்கே அவங்க மதரும் சிஸ்டரும் இருக்காங்க.
அவங்க வீட்டில் வந்து அக்செப்டன்ஸ் இல்லாமல் இருந்தபோது நீங்கள் வந்து பெருந்தன்மையாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
அவங்க வீட்டில் புரிதல் இல்லாததால் அக்செப்டன்ஸ் இல்லை.
Rednool presents the brave women Shakila. Title sponsor Doctor Srivarma Ayurveda, Prevention, Cure and Rejuvenation. Powered by Kian, the signature celebration. Snacks partner Chennai Kulfi.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
கல்யாணம்னாலே ஸ்ட்ரெஸ் தான். ஆனால் கியான் த சிக்னேச்சர் செலிப்ரேஷனில் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்மளுக்கு கிடைக்கும்.